ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். லீவுக்கு வந்து நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். ஊரில் வந்து மாங்காய் தோப்பில் வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் படுத்துட்டே பறிக்கலாம் போல இருக்குது. இது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குங்க. சென்னையிலே இருந்து இருந்து அந்த டிராஃபிக்கு, அந்த வண்டி சத்தம் இதெல்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் நான் என் மா மாங்காய் தோப்பை பார்க்குறேன். அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். இந்த பாருங்க, தண்ணியில் பசங்க விளையாடிட்டு இருக்காங்க இருக்காங்க அது போகுது. இது பாருங்க, ஃபுல்லாமே மாங்காய் தோப்பு தான் இது. வெரைட்டிஸ் ஆஃப் மேங்கோஸ் இருக்குங்க. அப்பா அப்பா அம்மா, ஐயோ தண்ணியில் வந்து மாட்டிக்கிட்டேனே. வாங்க நம்ம அந்த சைட் போயிடலாம். இது பாருங்க, பார்த்தீங்களா, ஃபுல்லாக மாங்காய் தாங்க இருக்கு. இது இது பாருங்க, இன்னொரு வெரைட்டி மேங்கோ. படுத்துட்டே பறிக்கலாம் போல இருக்கு. இது பாருங்க, நிஜமாங்க இதெல்லாம் செம்மையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. முடிஞ்சால் கண்டிப்பாக குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வரலாம். அந்த மாதிரி பிளேசஸ் இதெல்லாம். என்னோட லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்துட்டு தோப்புக்குன்னு வந்திருக்கேன். அப்பா செம்ம. இங்க பாருங்க, இது பாருங்க, சூப்பருங்க. நாங்கள் வந்து வந்து நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம் தான் வந்திருக்கோம். ஆ, நான் பார்த்த ஒரு காட்சியை வந்துட்டு சரி நம்ம மக்களுக்கும் கொஞ்சம் காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். பாருங்க, பார்த்தீங்களா? பாருங்க, ஃபுல்லாக மாங்காய் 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 மாங்காய். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக, டிஃப்ரெண்ட் இல்லை, எல்லோரும் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் எங்களுக்கு இது புதுசு, எனக்கு இது புதுசு, அதனால் ஒரு எக்ஸைட்மெண்ட். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. Leave எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Thank you, bye.